Look at this magical book. I wonder what's inside. Let's sing, dance, read and play. A new adventure starts today.
Welcome to the wild. ஏய் குழந்தைகளே, ஒரு சாகசத்திற்கு தயாரா? 10 அற்புதமான காட்டு விலங்குகளை ஆராய்வோம். மேலும் அவை காடுகளில் தினமும் பயன்படுத்தும் சிறந்த வல்லரசுகளை கண்டறிவோம். சிங்கம், காடுகளின் ராஜா. சிங்கத்தை சந்திக்கவும், காட்டின் வலிமை மிக்க ராஜா. தனது சக்தி வாய்ந்த கர்ஜனை மற்றும் தங்க மேனியுடன் அவர் தைரியத்துடனும் வலிமையுடனும் பெருமையை வழிநடத்துகிறார். சிங்கத்தின் கர்ஜனை 5 மைல்களுக்கு அப்பால் கேட்கும் தெரியுமா? கர்ஜனை. யானை, மென்மையான ராட்சதர். இதோ யானை வருகிறது. பெரியது, புத்திசாலி மற்றும் மிகவும் வகையானது. யானைகளுக்கு சிறந்த நினைவுகள் உள்ளன மற்றும் கிட்டத்தட்ட எல்லாவற்றுக்கும் அவற்றின் தும்பிக்கைகளை பயன்படுத்துகின்றன. அவை பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த இடங்களை நினைவில் வைத்திருக்கும். அது ஒரு தீவிர மூளை சக்தி. சீட்டா, தி ஸ்பீட் ஸ்டார். பெரிதாய். அது சிறுத்தை, நிலத்தில் உள்ள மிக வேகமான விலங்கு. சிறுத்தைகளால் ஒரு காரை விட வேகமாக ஓட முடியும், மணிக்கு 70 மைல்கள் வரை. வேகமான அடி, கூர்மையான கண்கள். இப்போது அது ஒரு காட்டு பந்தய சாம்பியன். ஒட்டகச்சிவிங்கி, உயரமான பார்வையாளர். ஆஹா, உயரமாக பாருங்கள். இது ஒட்டகச்சிவிங்கி. அதன் மிக நீண்ட கழுத்து மற்றும் உயரமான கால்களால் அது மரங்களில் உள்ள சுவையான இலைகளை அடையும். ஒட்டகச்சிவிங்கிகள் மென்மையான ராட்சதர்கள் மற்றும் மேலிருந்து சிறந்த பார்வையாளர்கள். வரிக்குதிரை, கோடிட்ட அதிசயம். கருப்பு மற்றும் வெள்ளை மற்றும் வேகமாக எல்லா இடங்களிலும் வரிக்குதிரை சந்திக்கவும். உங்கள் கைரேகையைப் போலவே ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கோடுகள் உள்ளன. குழுவில் ஒன்றாக பாதுகாப்பாக இருக்க அவர்கள் தங்கள் கோடுகளை பயன்படுத்துகிறார்கள். கொரில்லா, வன சிந்தனையாளர். கொரில்லாவுக்கு வணக்கம் சொல்லுங்கள். வலிமையான மற்றும் புத்திசாலி. கொரில்லாக்கள் குச்சிகள் மற்றும் கருவிகளை பயன்படுத்தி அவர்களுக்கு உணவை பெற உதவும். அவை குடும்பங்களில் வாழ்கின்றன, ஒருவருக்கொருவர் நன்றாக கவனித்துக் கொள்கின்றன. முதலை, பண்டைய வேட்டைக்காரர். ஸ்னா. இது முதலை, ஒரு பொறுமையான மற்றும் சக்தி வாய்ந்த வேட்டையாடு. முதலைகள் டைனோசர்களின் காலத்திலிருந்தே உள்ளன. அவை அமைதியாகவும் அமைதியாகவும் இருக்கும். பிறகு சோம், மிக வேகமாக. சிறுத்தை, திருட்டுத்தனமான நிபுணர்.
2. அது அமைதியானது, பதுங்கி கிடக்கிறது, பலம் வாய்ந்தது. சிறுத்தைகள் கனமான உணவை வாயில் வைத்துக்கொண்டு மரங்களில் ஏறும். வலிமையானதாகவும் தந்திரமாகவும் பேசு. காண்டாமிருகம், கவச காவலர். அச்சச்சோ! இது காண்டாமிருகம். வெளியில் கடினமானது, உள்ளே மென்மையானது. அதன் அடர்த்தியான தோலும் பெரிய கொம்பும் காடுகளில் அதை பாதுகாக்க உதவுகின்றன. ஆனால் அவற்றின் தோல் ஒரு சிறிய பிழையை உணரும் என்று உங்களுக்கு தெரியுமா? Super sensitive. அனைத்து விலங்குகளும் ஒன்றாக வைல்ட் சூப்பர் ஸ்டார்ஸ். வேகத்திலிருந்து வலிமை வரை, நினைவாற்றல் முதல் உருமறைப்பு வரை, ஒவ்வொரு வனவிலங்குக்கும் ஒரு சூப்பர் திறமை உள்ளது. அவை குளிர்ச்சியானவை அல்ல, அவை காட்டு சூப்பர் ஹீரோக்கள். Outro quiz time, subscribe. வினாடி வினா நேரம். எந்த விலங்கு வேகமாக ஓடுகிறது? யாருக்கு சிறந்த நினைவாற்றல் உள்ளது? கீழே உள்ள கருத்துகளில் எங்களிடம் கூறுங்கள். ஒவ்வொரு வாரமும் அதிக வேடிக்கைக்காக விரும்பவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும் மறக்காதீர்கள்.